நாம் வணங்கும் அனைத்து தெய்வங்களையுமே நாம் கண் கண்ட தெய்வம் என்று சொல்வதில்லை. அதாவது கண்களுக்கு தெரியக்கூடிய தெய்வத்தை கண் கண்ட தெய்வம் என்று சொல்கின்றோம். முருகப்பெருமானை ரிஷிகளும் முனிவர்களும் யோகிகளும் இன்றளவிலும் முருக பக்தர்கள் கண் கண்ட தெய்வமாக முருகனை போற்றுவதற்கு காரணமும் உண்டு. ஒரு கஷ்டம் என்று வரும்பொழுது முருகப்பெருமானை பக்தியோடு நினைத்து அவரின் மந்திரத்தை சொல்ல அந்த முருகப்பெருமான் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு காட்சி கொடுப்பார். கனவிலாவது காட்சி கொடுத்து நமது கஷ்டத்தை தீர்ப்பார் என்பது நம்பிக்கை. அப்படியாக முருகப்பெருமான் கனவில் காட்சி கொடுக்க இரவு தூங்கும் முன் நாம் ஒரு முறை கேட்க வேண்டிய முருகப்பெருமானின் மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் தேவசேனானினம் திவ்ய शूलपाणिं சனாதனம் ஸ்ரீவல்லி தேவசேனேஷம் ஷண்முகம் பிரணமாம்யஹம். கார்த்திகேயம் மயூராதி ரூಢம் காருண்யவாரிதிம் ஸ்ரீவல்லி தேவசேனேஷம் ஷண்முகம் பிரணமாம்யஹம். மகாதேவதனூஜாதம் பார்வதி பிரியவத்சலம் ஸ்ரீவல்லி தேவசேனேஷம் ஷண்முகம் பிரணமாம்யஹம். குஹம் கீர்வாணநாதம் ச குணாதீதம் குணேஸ்வரம் ஸ்ரீவல்லி தேவசேனேஷம் ஷண்முகம் பிரணமாம்யஹம். ஷடக்ஷரீ பிரியம் சாந்தம் சுப்பிரமணியம் சுபூஜிதம் ஸ்ரீவல்லி தேவசேனேஷம் ஷண்முகம் பிரணமாம்யஹம். தேஜோகர்ப்பம் மகாசேனம் மகாபுண்ணியஃபலப்ரதம் ஸ்ரீவல்லி தேவசேனேஷம் ஷண்முகம் பிரணமாம்யஹம். சுவ்ரதம் சூர்யசங்காசம் சுராரிக்னம் சுரேஸ்வரம் ஸ்ரீவல்லி தேவசேனேஷம் ஷண்முகம் பிரணமாம்யஹம். குக்குடத்வஜமவ்யக்தம் ராஜவந்தியம் ரணோத்சுகம் ஸ்ரீவல்லி தேவசேனேஷம் ஷண்முகம் பிரணமாம்யஹம். ஷண்முகஸ்யாஷ்டகம் புண்ணியம் படத்ப்யோ பக்திதாயகம் ஆயுராரோக்யமைஸ்வர்யம் வீர்யம் பிராப்னோதி மானுஷः. கார்த்திகேயோ மகாசேனः சிவபுத்ரோ வரப்ரதः ஸ்ரீவல்லி தேவசேனேஷோ கஜவக்த்ரானுஜஸ்ததா. மயூரவாஹனோ பக்த மோக்ஷதः குக்குடத்வஜः தாரகாசுரசம்ஹர்த்தா ஷட்வக்த்ரः சக்திதாரகः.
द्वादशैतानि नामानि कार्तिकेयस्य यः पठेत् सर्वदा भक्तिमान् रक्षां प्राप्नोत्यपि महाबलम्। இந்த முருகப்பெருமானின் ஸ்தோத்திரத்தை ஒரே ஒரு நாள் மட்டும் இரவில் கேட்டுவிட்டு முருகப்பெருமானின் தரிசனம் கிடைக்கவில்லையே, முருகப்பெருமான் கனவில் வரவே இல்லையே என்று சோர்ந்து போய்விடக்கூடாது. முருகப்பெருமான் எப்பொழுதுமே தனது பக்தர்களை சிறிது சோதிப்பார். ஆனால் அவர் ஒரு முறை வரங்களை கொடுக்க தொடங்கிவிட்டால் கேட்ட வரங்களையும் கேட்காத வரங்களை கூட அள்ளி கொடுப்பார். அதனால் தினமும் இரவு தூங்குவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் இந்த ஸ்தோத்திரத்தை பக்தியோடு கேளுங்கள். காலையில் விடிந்தவுடன் கஷ்டங்களுக்கான தீர்வு கிடைக்க வேண்டும் என்று நம்பிக்கையோடு முருகப்பெருமானை வணங்கி இந்த ஸ்தோத்திரத்தை கேட்டு தூங்குங்கள். கட்டாயம் முருகப்பெருமானின் தரிசனம் உங்களுக்கு கிடைப்பது நிச்சயம். பலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரிஹி ஓம். மகா பெரியவா போற்றி.